இன்று காலை பத்திரிகையை எடுத்து படித்து பார்த்தேன். நம்முடைய முன்னாள் முதலமைச்சர், நம்முடைய அருமை நண்பர் வந்து பெயர் வைக்கிறதுல வந்து திமுக தமிழ்நாட்டு முதலமைச்சர் ரொம்ப கெட்டிக்காரரு, அதே நேரத்தில் அப்பா அம்மா பேரை வந்து மறந்துடாதீங்க அப்படின்னு ரொம்ப கணிசமாக வந்து ஒரு பேட்டி கொடுத்தார். பத்திரிகையில் அது வந்திருந்தது. தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு எப்பொழுதும் நன்றி உணர்வு உள்ளவர். அவர் தனக்காக, தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்காக உழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவங்கள வந்து சாதாரண தொண்டனை கூட அவர் மதிக்கக்கூடியவர். அவர் யாரையும் வந்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு உதவியவர்களை, உந்து சக்தியாக இருந்தவர்களை யாரும் மறப்பதில்லை. அதனால அவரு சொன்னவர் கொஞ்சம் யோசிக்கணும். எங்கள் பகுதியில் ஒரு பழமொழி உண்டு, தான் திருடி பிறரை நம்பார் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அவருக்கு இருக்கிற குணமே அடுத்தவங்களுக்கு இருக்குன்னு அவர் நினைக்கிறார். அது தப்பு. முதல்ல உதாரணமா சொல்லணும்னா, ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்கிற மனப்போக்குறது நாடறிந்த உண்மை. ஏற்கனவே அவர் முதலமைச்சராகிறதுக்கு சின்னம்மா சின்னம்மா சின்னம்மான்னாரு. எந்த அம்மா அதுக்கு சொல்றாரா அவரு? அவர் போய் சொல்லலாமா அந்த வார்த்தையை, அப்பா அம்மா மறந்துடாதீங்கன்னு? அப்படி அல்ல. தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு இந்த நாட்டுக்கு உழைத்தவர்கள் அத்தனை பேரையும் நினைவிலே கூர்ந்து பெயர் வைக்கக்கூடியவர். பொதுவாக ஒரு மருத்துவமனைக்கு வருபவர்கள் நோயாளிகள் என்று சொன்னால் அவங்களுக்கு மனம் வருத்தப்படும் என்கிற காரணத்தினால் மருத்துவ பயனாளிகள் அப்படின்னு சொன்னாங்க. இதுல என்ன இலக்கண தப்பு என்ன, பொருள் தப்பு என்ன, கருத்து தப்பு என்ன இருக்கு? நான் கேட்கிறேன். நான் ஒரு இலக்கியவாதி, எனக்கு தெரியும், அதனால நான் சொல்றேன். நான் அது எந்த வித தவறு இருக்குதா? பெயர் மாற்றம் செய்வது என்பது அந்தந்த காலகட்டத்திற்கு வந்தது. இப்போ ஒன்றும் இல்லை, திரையுலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து சுபிட்சம் அப்படின்னு போடுவாங்க. இப்போ திரையுலகத்தில் என்ன போடுறாங்க? கடைசியா வணக்கம் தானே போடுறாங்க. ஒரு சின்ன விஷயம். அந்த காலத்தில் சுபான்னு போடுவாங்க. ஆனால் இப்போ திரையுலகத்தில் என்ன பண்ணுறாங்க? கடைசி கார்டு போடுவாங்க, வணக்கம்னு போடுவாங்க. அந்தந்த காலகட்டத்திற்கு மொழி வளர்ச்சி என்கிற பொழுது சில நேரங்களில் வடமொழியை கலந்த மொழிகளெல்லாம் மாற்றி தூய தமிழில் பேர் வைக்கிறது உண்டு. அந்த அடிப்படையில் தான் மருத்துவமனைக்கு வருபவர்களை நோயாளி என்று சொன்னால் அவர் மன வருத்தத்துக்கு ஆளாவார் என்கிற காரணத்தினால் மருத்துவம் பார்க்கிற பயனாளிகள் என்று சொன்னதில் இலக்கண தப்போ கருத்து தப்போ எதுவும் இல்லை. ஆனால் அதை புரிஞ்சுக்கிற சக்தி அவருக்கு இல்லை. காரணம் என்ன உங்களுக்கே தெரியும். கம்பராமாயணத்தை எழுதுனது யாரு அப்படின்னு கேட்டால் அவர் என்ன சொல்லுவார்? அவரை பொறுத்தளவுக்கு, ஏன்னா அதிக நேரம் நான் வந்து அவரை பற்றி விமர்சனம் செய்ய வர்றோம் இல்லை. கம்பராமாயணத்தை எது கம்பரனையாக சொல்லாதவர் அவர்.
ஏன்னா பெரிய புராணத்தை எழுதியவர் பேரை தான் அவர் சொன்னார். பெரிய புராணத்தை எழுதியவர் என்ன, ஒரு குன்றத்தூரில் அன்பரசு பிறந்த ஊரில் பிறந்தவர் சேக்கிழார். ஆனால் என்ன சொன்னார்? அதனால் அவர் வந்து மாற்றி சொல்கிறது வந்து அந்த அளவுக்கு தான் அவருக்கு தமிழ் ஆற்றல் அறிவு இருக்குது, எங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் நான் வருத்தப்படலை. அதே நேரத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பற்றி நீங்கள் அவரை பற்றி ஒரு கருத்து சொல்வதாக இருந்தாலும் குற்றம் சொல்வதாலும் யோசிச்சு சொல்லணும். கம்பன் வீட்டு கட்டுத்திரையும் கவிப்பாடுன்னு ஒரு பழமொழி, அது கலைஞர் வீட்டு பிள்ளை. தமிழுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த கொண்ட அண்ணன் கலைஞருடைய பிள்ளை. ஆனால் அவருடைய வளர்ப்பு சிறப்பாக தான் இருக்கும். அதனால தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் உதாரணமாக சொல்லணும்னா தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு மாடலிங்காக இருந்த அண்ணன் கலைஞருடைய பேரை வைக்கணும்னு வச்சிருக்கிறார். அவருடைய நூற்றாண்டு விழாவை பொறுத்தளவுக்கு மதுரையில் வந்து கலைஞர் பேரில் நூற்றாண்டு நூலகம் ஒன்று அமைச்சிருக்கிறார். ஆனால் அதுக்கு பின்னால் தொடர்ந்து வந்திருக்கிற நூலகம்லாம் என்ன? நான் கோயம்புத்தூரில் நின்று பேசுகிறேன். இந்த கோயம்புத்தூர் இருக்கிற இந்த நூலகத்துக்கு பெயர் என்ன? ஒன்றுபட்ட கோவை மாவட்டத்தில் தந்தை பெரியார் பிறந்திருக்கிற காரணத்தினால் இங்கே பெரியார் நூலகம் என்று வைத்திருக்கிறார். பக்கத்தில் வந்து கட்டப்போகிற சேலத்தில் இருக்கிற அந்த நூலகத்துக்கு பாரதிதாசன் என்கிற பெயர் வைத்திருக்கிறார். அதுக்கு அடுத்து தொடர்ந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட கடலூரில் கட்டப்படுகிற நூலகத்திற்கு அஞ்சலம்மையாள் பெயரை வைத்திருக்கிறார். ஏழை பங்காளன் பெருந்தலைவர் காமராஜர் என்ற அடிப்படையில் திருச்சியில் கட்டப்படுகிற நூலகத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயர் வைத்திருக்கிறார். இஸ்லாமிய பெருமக்களுக்கும் அதே நேரத்தில் சுதந்திர வாழ்க்கையை உருவாக்குவதற்கு தமிழ்நாடுடைய வளர்ச்சிக்கு உந்து சக்தியாக இருந்து சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த காயிதே மில்லத்துடைய பெயரை திருநெல்வேலியில் கட்டப்படுகிற நூலகத்துக்கு வைத்திருக்கிறார். ஆக இந்த நாட்டுக்கு உழைத்த தலைவர்களை அங்கங்கே பெயர் வைத்திருக்கிறார் ஒழிய அதை விட்டுட்டு வந்து இந்த பெயர் வைக்கிறதுலாம் வந்து நீங்கள் கருத்து சொல்றதுன்றது அது உங்களுக்கே மனசாட்சிக்கு விட்டுட நான் விரும்புகிறேன். அதனால் எங்களுக்கு வந்து நீங்கள் இலக்கணம் சொல்லாதீங்க. எங்களுக்கு இலக்கியமும் தெரியும், இலக்கணமும் தெரியும், தமிழும் தெரியும், எல்லாம் தெரியும், எங்களுக்கு எல்லாம் தெரியும். நீங்கள் சொல்லும்போது இதை மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து சொல்கிற கருத்து என்பது ஒரு முறைக்கு 100 முறை நீங்கள் யோசித்து சொல்லணும். அதோடு மட்டுமல்ல, நீங்கள் என்ன இப்போ 10 ஆண்டு காலம் வந்து ஏற்கனவே ஒரு ஆட்சி நடைபெற்றது. அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் அதிமுகன்னு சொல்றீங்க. அந்த கட்சியோட நிறுவன தலைவர் யாரு? மக்கள் தலைவர் எம்ஜிஆர். திராவிட முன்னேற்ற கழகத்தில் 10 முறை வந்து சட்டமன்ற உறுப்பினராக உதயசூரில் நின்று வெற்றி பெற்றவர். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளராக இருந்தவர். தலைவர் மீது மாறுபட்ட கருத்தில் வெளியே போனவர் ஒரு இயக்கத்தை கண்டார். ரைட்டு. அந்த இயக்கத்தில் தானே நீங்களும் அமைச்சராக முதலமைச்சராக இருந்தீங்க. 10 ஆண்டு காலம் வந்து எத்தனை இடத்துல நீங்கள் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் பேரை எத்தனை இடத்துல நீங்கள் சூட்டுனீங்க? நீங்கள் பாக்கெட்டில் எம்ஜிஆர் படத்தை வைக்கிறதுக்கு பயப்படுறவங்க தானே நீங்கள். நீங்கள் போய் வந்து பேர் வைக்கிறத பற்றி நீங்கள் சொல்கிறீங்க. எத்தனை இடத்துல ஒன்றும் இல்லை.
ஒரு திரைப்பட நகர் வந்து உங்க ஆட்சியில் நீங்க கட்டினீங்க, யார் பேரை வச்சீங்க? திரைப்படத்தில் வந்து சக்கரவர்த்தி அண்ணன் கலைஞர் என்று சொன்னால் அதற்கு அடுத்த நிலையில திரைப்படத்தில் கதாநாயகன் அந்தஸ்தில் பெறுவதில் முன்னணியில் இருந்த தலைவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி நடிகர். இந்த புரட்சி நடிகர் என்ற பட்டம் கொடுத்தது அண்ணன் கலைஞர் தான். ஆனால் அவருக்கு சிறப்பு சேர்க்க என்பதற்காக கழக ஆட்சியில் தானே எம்ஜிஆர் திரைப்பட நகர்னு பேர் வச்சோம், நாங்கள் வச்சோம். அதனால பேர் வைக்கிற விஷயத்தை பற்றி நீங்கள் வந்து அதிகமாக நீங்கள் ரொம்ப கவலைப்பட வேணாம். யாருக்கு என்ன பேர் வைக்கிறதுன்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் 10 வருஷம் எம்ஜிஆர் இருக்கிற இடமே தெரியல. ஒரு ஸ்டாம்ப் சைஸில் கூட நீங்கள் வந்து அரசு இன்விடேஷனில் போடும்போது எங்கேயாவது வந்து மக்கள் எம்ஜிஆரோட ஒரு ஸ்டாம்ப் சைஸில் நீங்கள் போட்டிருக்கிறீங்களா? இது வந்து எப்படின்னு கேட்டேன்னா நீங்கள் வந்து வேதம் ஓதுற மாதிரி இருக்குது. நான் இன்னும் கூட சொல்கிறேன், நான் இப்போ ஒரு அரசு சம்பந்தப்பட்ட சில செய்திகளை நான் உங்களை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் அறிவித்த திட்டம் எதுவாக இருந்தாலும் மாற்றாந்தானமே மனப்பான்மை இல்லாமல் இது மக்களுக்குரிய திட்டம் என்று நிறைவேற்றுகிற ஆட்சி இந்த ஆட்சி. நீங்கள் நிறைவேற்றி இருக்கிறீங்களா? அந்த மாதிரி நிறைவேற்றி இருக்கிறீங்களா? ஒன்று வேணா, நீங்கள் முதலமைச்சராக இருந்து அறிவித்து போனது 71 ரயில்வே பாலங்கள் கட்டி முடிச்சிங்களா? நிலை எடுத்தீங்களா? எதுவுமே இல்லை, அறிவிச்சுட்டு போயிட்டீங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் நடைபெற திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பெருந்தன்மையாக நீங்க அறிவிச்சுட்டு போன 71 பாலங்கள்ல வந்து ஏறத்தாழ வந்து 36 பாலங்களை நாங்கள் நிலங்கள்லாம் எடுத்து கட்டி முடித்தோம். அது இல்லாமல் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 20 பாலப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மீதி எஞ்சிருக்கிற எஞ்சிய பாலங்கள் நாங்கள் ரயில்வே துறையோட பேசியிருக்கிறோம், அவங்க அனுமதியை பெற இருக்கிறோம். எது நீங்க அறிவிச்சது, ஆனால் நாங்கள் கட்டின்னு இருக்கிறோம். இப்ப இந்த ஒரே கூட சொல்றேன் நான், செம்மொழி பூங்கா என்று ஒன்றை நான் வந்து கலைஞர் அண்ணன் அறிவிச்சாருங்க. அது ஏன் நீங்க வந்து அந்த செம்மொழி பூங்காவை ஏன் நீங்க உருவாக்கல? சென்னையில விட்டுருங்க, இதை கோயம்புத்தூர்ல பேசுறேன். கோயம்புத்தூர்ல செம்மொழி பூங்கான்ற ஒன்று அண்ணன் கலைஞர் அறிவிச்சாரு. நீங்க 10 வருஷம் ஆட்சி நடத்தினீங்களே, அந்த செம்மொழி பூங்கா அந்த ஊர்ல அப்பயே வந்திருந்தா எவ்வளவு பயன்பெற்று இருக்கும். இன்னைக்கு நாங்கள் வந்து ஆட்சி வந்து இதை வந்து இன்னைக்கு நாங்கள் அதை அந்த செம்மொழி பூங்காவை இன்னைக்கு சீர் செய்து சிறப்பாக அதை நாங்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் அறிவிச்சதெல்லாம் நீங்கள் என்ன நீங்கள் பண்ணீங்க? சென்னையில் நான் கேட்குறேன், சென்னையில் வந்து ஏற்கனவே திரிசூல் என்ற இடத்துல ஒரு ஆர்ஓபி நாங்கள் அறிவிச்சுட்டு போனோம், முக்கியமான ஆர்ஓபி. நீங்கள் அதை கட்டினீங்களா? ஒரு ஆர்ஓபி நீங்கள் கட்டினீங்களா? நாங்கள் 71 ஆர்ஓபி கட்டின்னு இருக்கிறோம் நாங்கள். ஆனால் அது இன்னைக்கு செஞ்சீங்களா? ஒன்றும் வேணாம். தாம்பரத்துக்கு பக்கத்தில் ராதா நகர் சப்வே ஒன்று நாங்கள் அறிவித்தோம், நீங்கள் அதை செஞ்சீங்களா? 10 வருஷம் நாங்கள் இன்னைக்கு செஞ்சோம். எப்படி நான் பட்டியலிட்டு போகலாம். ஆனால் அப்படியெல்லாம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நீங்கள் அறிவிச்சுட்டு போனால் கூட அது மக்கள் பயன்பாடு என்கிற அடிப்படையில் தான் அந்த பணிகளை நாங்கள் ஏற்றிருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு கோயம்புத்தூருக்கு முதலமைச்சர்கள் வர இருக்கிறார்கள். அதுக்கு வந்து பேர் வந்து இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் ஏன் இங்க தென்னகத்துடைய மான்செஸ்டர் என்று சொல்லப்பட்ட இந்த கோயம்புத்தூரிலே தலைநகராக கொண்டு பிறந்த ஜிடி நாயுடுடைய பெயரை வச்சிருக்கிறார். இன்னைக்கு பல போன்கள் நேற்றுலேருந்து பல வந்து அரசு அதிகாரிகள், சமூக வலைத்தளத்தில் இருக்கிற நண்பர்கள், ஏன் பிரஸ் நண்பர்களோட பல பேர் என்னத்தில் தொடர்பு கொண்டு முதலமைச்சருடைய பெருந்தன்மையை ரொம்ப பாராட்டினாங்க. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க, எங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்குது, அவர் பெயர் வச்சிருக்கிறாங்க. எந்தவித அரசியல் நோக்கமும் இல்லாமல் ஒரு இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக அந்த காலத்துல இருந்து ஒரு சயின்டிஸ்ட் அவர் பேரை வச்சிருக்கிறது பெருசா என்றது அதான் நடுநிலை மக்கள் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனா அந்த பாலம் கூட சரி, நீங்க சொல்லியிருக்கிறீங்க, நீங்க அறிவிச்சிங்க, நீங்க அறிவிச்சுன்றதுக்காக நாங்கள் விட்டுட்டோமா? நீங்க அறிவிச்சுன்றதுக்காக நாங்கள் ஒதுங்கலையே. அந்த நீங்க அறிவிச்சுட்டு போயிட்டீங்க. நீங்க என்ன எவ்வளவு நீங்க செலவு பண்ணீங்க? 82 கோடி ரூபாய், அதாவது 5% தான் நீங்க வந்து செலவு பண்ணீங்க. நாங்க 95% அதுக்கு செலவு செய்து இந்த பாலத்தை கட்டி இன்றைக்கு பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு நாங்கள் கொண்டு வரோம். ஆனா உங்களுக்கு அது மாதிரி குணம் உண்டா? நான் உதாரணத்துக்கு ஒன்றை சொல்றேன். ஏற்கனவே இந்தியாவுடைய பிரதமச்சராக இருந்த மாண்புமிகு மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமச்சராக இருந்த பொழுது அண்ணன் கலைஞர் அவர்கள் வந்து மதுரவாயலுக்கும் துறைமுகத்திற்கும் ஒரு பாலம் அமைத்தால் இந்த போக்குவரத்து நெரிசலை குறைக்கலாம் என்று சொல்லி ஒரு அறிவிப்பு செய்யப்பட்டு கால்கோள் விழாவே நடைபெற்றது. 10 வருஷம் ஆட்சியில் இருந்தீங்களே, பூந்தமல்லி மதுரவாயல் பாலத்தை நீங்க கட்டுறீங்களா? இப்ப மீண்டும் நாங்க வந்து ஆட்சிக்கு வந்து பின்புதான் மீண்டும் முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக டெல்லிக்கு போகிற பொழுது சம்பந்தப்பட்ட அவருடைய அமைச்சராக இருந்த மாண்புமிகு நிதின் கட்கரி அவரிடத்துல ஒரு முறைக்கு 2 முறை கடிதம் கொடுத்தார்கள். அதுக்கு நானும் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்த அடிப்படையில் தான் மாநில அரசாங்கத்தின் மூலமாக என்ன நீங்க செய்ய முடியுமான்ற கேள்வி அடிப்படையில் அந்த மாநில அரசாங்கத்தினுடைய அந்த அமைச்சரும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் அவருடைய அறையில் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டு இன்னைக்கு அந்த பாலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 10 ஆண்டு காலம் ஏன் நீங்க அந்த பாலத்தை பற்றி ஏன் கட்டலை? நீங்க சொல்லுங்க அதுக்கு பதில். அதனால நாங்க அறிவிச்சு எதுவாக இருந்தாலும் ஒரு மாற்றாந்தாய் மனத்தோடு பார்க்கிற எண்ணம் தான் உங்களுக்கு உண்டு ஒழிய எங்களுடைய முதலமைச்சருக்கு அப்படி எந்த எண்ணமும் கிடையாது. நீங்க அறிவிச்சதும் செய்வார், மக்களுடைய பயன்பாட்டிற்கு என்னென்ன தேவையோ அதையும் அறிவித்து செய்வார். எனவே வந்து இந்த பெயர் வைக்கிற விஷயத்துல அதை பத்தி நீங்க வந்து கருத்து சொல்வது என்பது, நான் சொன்ன பார் முதல்ல ஒரு பழமொழி, தான் திருடி பிறனை நம்ப, அதுதான் அதுக்கு பொருத்தமா இருக்கும்.
கூட்டணி வைக்கிறது பெரிய விஷயம் இல்ல, வலுவான கூட்டணி வைக்கிறது அதிமுக தான். வரக்கூடிய தேர்தல் வந்து தவெக வரப்போது இந்த கொடியை பார்த்து பேசிட்டு இருக்காரு.
வலுவான கூட்டணி அவர் வைக்க போறாரா, நஞ்சு போன கூட்டணி வைக்க போறாரா, இல்ல மொத்தமா தமிழ்நாட்டில் அவங்க அணி தோக்க போற கூட்டணி வைக்க போறாரா என்பதை நான் இப்ப வந்து ஜோசியமா சொல்ல முடியாது. எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய கூட்டணியில் இருக்கிற எங்களுடைய தோழமை கட்சி தலைவர்கள் எங்களோடு ஒன்றரை கொள்கை அடிப்படையிலும் சரி உணர்வு அடிப்படையிலும் எங்களோடு இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா தொடர்ந்து நாங்கள் வெற்றி வாகை சூடிக் கொண்டிருக்கிறோம். இந்த முறையும் முதலமைச்சர் சொன்னதை போல 200 இடங்களை தாண்டி நாங்கள் வெற்றி பெறுவோம்.